யார் இவங்களா? எல்லாம் வந்து சமகால அரசியலில் இருக்காங்களா, இல்லை ஏதாவது ஒரு விர்ச்சுவல் ரியாலிட்டியில் இருக்காங்களான்னு யாருக்கும் அவர் பேச்சை வந்து explain with reference to context, இடம் சுட்டி பொருள் விளக்குனா தான் புரியும். அந்த கட்சி இந்த கட்சி தானே யூஸ்வலாக பேசுவார். பாஜகன்னு சொன்னாரா?
பாசிசமும் பாயாசமும் அப்படிங்கிறார்.
இல்லை பாஜகன்னு பேரை சொன்னாரா? பாசிசம்னா யாரை ஹிட்லர் சொல்றாரோ? பேரை சொல்லணும் முதல்ல. பாஜக என்ற வார்த்தையை வந்து அச்சமில்லாமல் உச்சரியுங்கள் அப்படின்னு சொல்லி கூட இருக்கவங்க எடுத்து சொல்லணும். இந்தி என்ற வார்த்தையும் சொல்லலையா?
எந்த மொழியும் திணிக்காதீங்க அப்படிங்கிறார்.
எந்த மொழியும் திணிக்கக்கூடாதாம்மா? எந்த மொழியை திணிக்கிறாங்க இங்க? இந்திய தானே ஏன் திணிக்கிறாங்க? அதுதானே நம்முடைய 100 ஆண்டு கால வரலாறு. தாவாக்கா தொண்டர்கள் யாரும் வந்து ட்விட்டரை யூஸ் பண்ணாதீங்க, அது வந்து எல்கேஜி யூகேஜி பசங்க யூஸ் பண்ற பிளாட்ஃபார்ம், அங்கே தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க, ட்விட்டரை யூஸ் பண்ணாதீங்க. அவரே அவருடைய அறிக்கைகள் எல்லாம் ட்விட்டரில் தானே போட்டுட்டு இருக்காரு. அவர் ஹேஷ்டேக்கே போடுறது இல்லையாம்மா? அப்புறம் ஏதோ சம்பவம் செஞ்சுட்டாங்கன்னு வேற பேசியிருக்காரு. எதுல சம்பவம் செஞ்சாங்க, என்ன சம்பவம் செஞ்சாங்கன்னு தெரியலையே. அது அது என்ன ஹேஷ்டேக்ல வராதாம்மா அதெல்லாம்? நம்ம ப்ரோக்கு என்ன தெரியல அப்படின்னா, பாஜகவுடைய கொள்கைகள் வந்து தமிழ்நாட்டை எப்படி பாதித்து கொண்டிருக்கிறது என்பதை அவர் உணரவில்லை. கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானை ஏறி வைகுண்டத்திற்கு வழி சொல்றாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இவர் பேசுவது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக இரண்டாவது ஆண்டு விழாவில் விஜய் அவர்கள் பேசியது தமிழக அரசியலில் ஒரு சின்ன பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. வழக்கம் போலவே திமுக எதிர்ப்பு பேச்சுகள் அதிகமாக இருந்தது. இந்த ஆளும் அரசு திமுக வந்து ஒரு சீரியஸாக இல்லாமல் எல்கேஜி யூகேஜி பசங்க போல் ட்விட்டரில் திமுகவும் பாஜகவும் சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
திமுகன்னு சொன்னாரா? பேரை சொன்னாரா? திமுகன்னு சொன்னாரா? சொன்னாரா திமுகன்ட்டு? திமுகன்னு சொல்லியிருக்க மாட்டாரு. அந்த கட்சி இந்த கட்சி தானே யூஸ்வலாக பேசுவார். பாஜகன்னு சொன்னாரா?
பாசிசமும் பாயாசமும் அப்படிங்கிறார்.
இல்லை பாஜகன்னு பேரை சொன்னாரா? பாசிசம்னா யாரை ஹிட்லர் சொல்றாரோ? இல்லை பேர் ஏதாவது பாஜகன்னு சொன்னாரா?
இல்லை, திமுகவும் சொல்லலை, பாஜகவும் சொல்லலை, அதுக்கு பதிலாக பாசிசம்னு நம்ம கொள்கை
இல்லை திமுக ஓகே, திமுக சொல்லலை ஓகே, பாஜக சொல்லலையா? பாஜக என்ற பெயரை உச்சரிப்பதற்கு அவருக்கு அவ்வளோ பயமா?
எதிரிங்கிறார்ல.
என்ன எதை கொள்கை எதிரி? பேரே சொல்ல அப்புறம் கொள்கை எதிரினா யார் கொள்கை எதிரி? எது அவருடைய கொள்கை? இப்போ முதல்ல அவர் வந்து அவருடைய எதிரிகள் யார் அப்படின்றத அவர் டிஃபைன் பண்ணணும். எதிரிகள் வந்து பேரை சொல்லணும் முதல்ல. பேரை கூட சொல்லாமல் அரசியல் செஞ்சால் என்ன அரசியல் இது நமக்கு தெரியல. கூட இருக்கவங்க கொஞ்சம் எடுத்து சொல்லணும் அவருக்கு. ஐயா தயவு செஞ்சு பாஜக நம்முடைய எதிரி அப்படின்றத தைரியமாக சொல்ல சொல்லுங்க. பாஜக என்ற வார்த்தையை வந்து அச்சமில்லாமல் உச்சரியுங்கள் அப்படின்னு சொல்லி கூட இருக்கவங்க எடுத்து சொல்லணும். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து பாயசன்றீங்க, பாசிசன்றீங்க, கொள்கை எதிரின்றீங்க, அரசியல் எதிரின்றீங்க. யார் இவங்களா? எல்லாம் வந்து சமகால அரசியலில் இருக்காங்களா, இல்லை ஏதாவது ஒரு விர்ச்சுவல் ரியாலிட்டியில் இருக்காங்களான்னு யாருக்கும் அவர் பேச்சை வந்து நீங்கள் வந்து explain with reference to context, இடம் சுட்டி பொருள் விளக்குனா தான் புரியும், இல்லைன்னா யாருக்கும் புரியாது. அப்படிப்பட்ட ஒரு பேச்சாக அமைந்திருக்கிறது. இதை வந்து பரபரப்பு ஏற்பட்டுச்சுன்னு வேற நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. சிரிப்பாக தான் வருது இதையெல்லாம் கேட்கும் பொழுது. இன்னும் கொஞ்சம் என்னென்னா இன்னொரு கிளாரிட்டி வேணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு எது வேண்டும், தமிழ்நாட்டு மக்களுக்கு எது ஆகாது அப்படின்னு சொல்லி தெளிவாக பேச வேண்டும். இந்தி என்ற வார்த்தை அதை கூட சொல்லலை போல இருக்கே. இந்தி என்ற வார்த்தையும் சொல்லலையா?
எந்த மொழியும் திணிக்காதீங்க அப்படிங்கிறார்.
எந்த மொழியும் திணிக்கக்கூடாதாம்மா? எந்த மொழியை திணிக்கிறாங்க இங்கே? இந்தியை தானே ஏன் திணிக்கிறாங்க? அதுதானே நம்முடைய 100 ஆண்டு கால வரலாறு. 1937லிருந்து இந்தியை திணிக்கிறதுனால தானே போராட்டங்கள் நடக்குது. வேற எந்த மொழியை இங்கே திணிக்கிறாங்க? வேற எந்த மொழி வந்து திணிக்கப்படுவதற்கான ஒரு டாமினன்ட் பொசிஷனில் இருக்குது? எதுவுமே கிடையாது. ஸோ இப்படி ஒரு அரசியலை வைத்துக்கொண்டு நாங்கள் வந்து எல்லாரையும் போகிற போக்கில் விமர்சனம் செய்வது வேடிக்கையாக இருக்கிறது. கொஞ்சம் ஆக்கப்பூர்வமான அரசியலை செய்யுங்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் இழைத்து கொண்டிருப்பது பாஜக. தொடர்ந்து எந்த இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து எதனால பிரச்சனை வருது? 2100 கோடி ரூபாய் பாஜக கொடுக்கல. ஐயா, பாஜக கொடுக்கலன்னு தானே சொல்லணும். கொள்கை எதிரி கொடுக்கவில்லைன்னு கேட்க முடியுமா? இல்லை கொடுக்கலன்னா அது பேசியிருக்காரா அந்த மாதிரி?
சீரியஸாக போங்க, ட்விட்டரில் சண்டை போடாதீங்க, சின்ன பசங்க மாதிரிங்கிறார்.
இல்லை ட்விட்டரில் அப்போ அவங்க அறிவுரை கொடுப்பாரா? தாவாக்கா தொண்டர்கள் யாரும் வந்து ட்விட்டரை யூஸ் பண்ணாதீங்க, அது வந்து எல்கேஜி யூகேஜி பசங்க யூஸ் பண்ணுற பிளாட்ஃபார்ம், அங்கே தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க, ட்விட்டரை யூஸ் பண்ணாதீங்க. அவரே அவருடைய அறிக்கைகளெல்லாம் ட்விட்டரில் தானே போட்டுட்டு இருக்காரு. அவர் ஹேஷ்டேகே போடுறது இல்லையாம்மா? அப்புறம் ஏதோ சம்பவம் செஞ்சுட்டாங்கன்னு வேற பேசியிருக்காரு. எதில் சம்பவம் செஞ்சாங்க, என்ன சம்பவம் செஞ்சாங்கன்னு தெரியலையே. அது என்ன ஹேஷ்டேக்ல வராதாம்மா அதெல்லாம்? இல்லை ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. இப்படி பேசக்கூடியவர் வந்து ட்விட்டரில் தாவாக்காவில் இருக்கக்கூடியவர்கள் யாரும் ஹேஷ்டேக் யூஸ் பண்ணக்கூடாது, ஹேஷ்டேக் வேணான்றாங்க. ட்விட்டருடைய அல்காரிதம் வந்து ஹேஷ்டேக்ஸ்லாம் வேணான்னு சொல்லி ஈலான் மஸ்கே சொல்லிட்டாரு. என்ன சிரிப்பு தான் வருது இவங்க பேசுகிற இந்த பேச்சையெல்லாம் கேட்கும் பொழுது. இப்போ என்ன சொல்ல வருகிறார்? இப்போ இந்த மைய பொருள் என்ன அவருக்கு?
திமுகவும் பாஜகவும் செட்டப் செஞ்சு ஒரு சண்டை போடுற மாதிரி நடிக்கிறாங்க, it's very wrong ப்ரோங்கிறார்.
நம்ம ப்ரோக்கு என்ன தெரியல அப்படின்னா, பாஜகவுடைய கொள்கைகள் வந்து தமிழ்நாட்டை எப்படி பாதித்து கொண்டிருக்கிறது என்பதை அவர் உணரவில்லை. எந்த மொழியும் திணிக்கக்கூடாதுன்றாங்க, ஆனால் இந்தி திணிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம திமுக நடத்திய போராட்டங்களால், கேட்ட கேள்விகளால் விஷயங்கள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது. ஒரு சின்ன உதாரணத்தை சொல்ல முடியும். ஸ்டாஃப் செலெக்ஷன் எக்ஸாமினேஷன் என்ன பண்ணுறாங்க? ஆங்கிலம், இந்தி இரண்டு மொழியில தான் எலிஜிபிலிட்டி. ஸோ வெறும் தமிழ் மட்டும் தெரிந்தவர்கள், வெறும் கன்னடம் மட்டும் தெரிந்தவர்கள், வெறும் தெலுங்கு மட்டும் தெரிந்தவர்கள் வந்து அந்த இதில் போட்டி போட முடியாது. ஆனால் வெறும் இந்தி மட்டும் தெரிந்தவர்கள் அந்த இதில் போய் போட்டி போடலாம், அந்த தேர்வில் போட்டியிடலாம். அதற்கு எதிராக குரல் கொடுத்தது யாரு? இது பாதிக்குது இல்லை. தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் வந்து யாரும் ஸ்டாஃப் செலெக்ஷன் எக்ஸாமினேஷன் எழுத முடியாமல் போகுது இல்லையா? அப்போ அதற்கு எதிராக குரல் கொடுத்து அதை மாற்றி அமைத்தது யார்? திமுக தானே பண்ணிச்சு.
அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறா? பாஜக தானே துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறது. இப்போ 2100 கோடி ரூபா கொடுக்கல, பாதிப்பு யாருக்கு? தமிழ்நாட்டு மக்களுக்கு தானே பாதிப்பு. கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். என்ன ஆணவத்தோடு பேசுறாங்க? அந்த ஆணவத்தை கண்டிக்கக்கூடிய தைரியம் இருக்கிறதா? பாஜகன்ற பேரையே சொல்ல மாட்டார். அப்புறம் அவரிடம் தைரியத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும் நம்மளால? என்ன அவர்களுடைய நோக்கம் என்னவென்று நமக்கு தெரியவில்லை. தொடர்ந்து இப்படி வந்து பூடகமாக பேசி கொண்டிருக்கிறார். அரசியல் தலைவர்கள் யாரும் பூடகமாக பேச மாட்டார்கள், பேசக்கூடாது. இதுதான் வந்து அரசியல்ல முதல் பாலபாடம். அதை கூட இருக்கவங்க யாராவது சொல்லிக் கொடுக்கணும்.
இல்லை, திமுக வந்து இப்போ இருக்க ஆட்சியாளர்கள் வந்து எதற்கெடுத்தாலும் துட்டு எப்படி ஊழல் செய்யலாம் இப்படி தான் இருக்கிறாங்களே தவிர மக்கள் நலன் குறித்து சிந்திக்கவே மாட்றாங்க. 2026 இந்த பண்ணையார் ஆட்சியெலாம் ஆட்சி முறை ஒழிந்து தவெக ஆட்சியை பிடிக்குங்கிறார்.
கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டத்திற்கு வழி சொல்றாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இவர் பேசுவது. இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரு ஊழல் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சியாக எது இருக்குன்னு சொன்னீங்கன்னா பாஜக. தேர்தல் பத்திரங்கள் மூலமாக மிரட்டி உருட்டி பணத்தை பறித்தார்கள். பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ? பாஜகவுக்கு 7000 கோடி ரூபாய் இருக்கு. தேர்தல் பத்திரங்கள் மூலமாக மட்டும் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாங்க? 8400 கோடி ரூபாய். ஊழல் தானே அது. பாஜகவில் வந்து யாரெல்லாம் ஊழல் செய்யல, இன்னைக்கு வந்து திரு அமித்ஷா பேசிட்டு போயிருக்காரு, மாஸ்டர்ஸ் ஆஃப் கரப்ஷன் அப்படின்றாரு. மாஸ்டர்ஸ் ஆஃப் கரப்ஷன் எல்லாத்தையும் பாஜகவில் சேர்ந்து அவங்க எல்லாம் மெசையாஸ் ஆஃப் the country ஆயிடுறாங்களே. அதை பற்றி என்னைக்காவது பேசியிருக்காரா திரு விஜய் அவர்கள்? அது என்ன அவர் கண்களுக்கு ஊழலாக தெரியவில்லையா? இன்னைக்கு இந்தியாவிலேயே மிகவும் ஊழல் மிக்க கட்சியாக என்ன இருக்கிறது அப்படின்னா அங்கே பாஜக இருக்குது. 70,000 கோடி ஊழல் பண்ணவரை கூப்பிட்டு போய் சேர்த்து மினிஸ்டர் ஆக்குறாங்க. அப்புறம் ஊழல் செய்த செல்வி ஜெயலலிதாவுக்கு தானே இவர் போய் ஆதரவாக தேர்தல் வேலை பார்த்தாரு. அப்போ எங்கே இவருடைய அந்த ஊழல் எதிர்ப்பு பிரச்சாரம் எங்கே போச்சு? ஊழலை பற்றி அப்போ இவர் கவலைப்படலையாமா? ஸோ ஊழல் அப்படின்றதெல்லாம் இவர்களாக சும்மா ஹேசியமாக மக்களிடையே அது ஏதாவது ஒரு ட்ராக்ஷனை உருவாக்குன்ற அடிப்படையில் இவர்கள் வந்து பேச முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் தெளிவாக இருக்காங்க. இந்த அரசு மக்களுக்காக, இளைஞர்களுக்காக, மாணவர்களுக்காக, மாணவிகளுக்காக என்ன செய்திருக்கிறது, அது எப்படி அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது, இந்த புரட்சிகர திட்டங்கள்லாம் இன்னும் ஒரு 10 வருடங்கள்ல தமிழ்நாட்டுடைய அந்த எஜுகேஷனல் லேண்ட்ஸ்கேப்பையே எப்படி மாற்றப் போகுது அப்படின்றதை உணர்ந்திருக்கக்கூடியவர்கள் திமுகவிற்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இவரை போன்றவர்கள் பாஜக என்று பெயர் சொல்ல அச்சப்படக்கூடியவர்கள்லாம் வந்து அரசியலை நாங்கள் அடுத்து அதை செய்வோம் இதை செய்வோம்ன்றாங்க. அதெல்லாம் பகல் கனவாக மாறிவிடும்.
இல்லை, விஜய் சொல்கிறாரு, இப்போ எங்கள் பின்னாடி இளைஞர்களாக இருக்கிறாங்க, நாங்கள் இளைஞர்களை கட்சியில் சேர்க்குறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் 1967 அண்ணாவுக்கு பின்னாடி இளைஞர்கள் தான் இருந்தாங்க, 77 எம்ஜிஆருக்கு பின்னாடி இளைஞர்கள் தான் இருந்தாங்க. அது போல் 2026 மாறும் அப்படிங்கிறார்.
திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை அவர் கணக்கில் எடுத்துக்கொள்கிறார் அப்படின்னா, அவர் வந்து ஜஸ்ட் லைக் that அரசியலில் குதிச்சுட்டு அடுத்த தேர்தலில் ஆட்சியை பிடிப்பேன்னு பேசல. அவர் வந்து ஒரு 20-25 வருடங்கள் திமுகவில் தன்னை இணைத்து கொண்டு திமுகவுடைய கொள்கைகளை மேடைகளிலும் திரைப்படங்களிலும் இப்போ அரசியல் மேடைகளிலும் பேசி தனக்கென ஒரு கொள்கையோடு அவரை அடையாளப்படுத்தி கொண்டார். அதனால தான் அவரால் வந்து அரசியலிலே பிரகாசிக்க முடிந்தது. அதுதான் திரு எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அவர்களுடைய தனித்துவம். அவர் வந்து 77 ஸ்ட்ரைட்டாக ஆரம்பித்து கட்சி ஆரம்பித்து அப்படியே சீஃப் மினிஸ்டர் ஆகலை. அது மந்திரத்தில் மாங்காய் விழுறதெல்லாம் நடக்காதீங்க. அதே போல் 1967 திமுக ஆட்சியை பிடித்தது என்கிறார். இளைஞர் படை, இந்த இளைஞர் படை இருந்தது ஏன் அப்படின்னா அந்த கொள்கை முழக்கம், கொள்கை பிடிப்பு, இந்தி திணிப்பை எதிர்க்க வேண்டும் அப்படின்ற அந்த கொள்கை பிடிப்பில் வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டார். அந்த அடிப்படையில் 1967 ஆட்சியை பிடிச்சி இங்கே ஒரு இந்தின்ற வார்த்தையே பேச மாட்டாருங்க. அன்னைக்கு இந்திக்காக மொழிக்காக உயிரை கொடுத்தவர்கள் திமுகவினர். அது அந்த அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர் பேரறிஞர் அண்ணா. அதே போல 1965 கட்சியை ஆரம்பித்து விட்டு 1967 ஆட்சியை பிடிப்போம், பண்ணையார்களை வீட்டுக்கு அனுப்புவோம்னு வெற்று முழக்கம் போடவில்லை பேரறிஞர் அண்ணா. 1950 கட்சியை ஆரம்பித்து தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடி ஒரு கொள்கைக்கு பின்னால் அவர் ஐடென்டிஃபை பண்ணிட்டு, திராவிட கொள்கைன்றதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு தொடர்ந்து உழைத்து 1967 ஆட்சியை பிடிக்கிறார். இதுதான் 1967ஐயும் 77ஐயும் பற்றி பேசக்கூடியவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய வரலாற்று உண்மை. இந்த வரலாற்று உண்மையை தெரியாமல் I will replicate 1967, I will replicate 1977 அப்படின்னா பீப்புள் என்ன இதற்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு பரிசை கொடுப்பார்கள் என்பது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
இப்போ தாவைக்கால இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரு, எங்கள் தலைவரை பார்த்து நடிகர் அப்படின்னு சொல்கிறாங்க, இன்றைக்கி அவங்க தான் நல்லா நடிச்சிட்டு இருக்கிறாங்க, எங்கள் தலைவரை பார்த்து பேண்ட் ஷர்ட் போட்டு தான் இன்றைக்கி முதல்வரே வெளியே போகிறாரு, அவரே வந்து விஜயோடைய ரசிகராக இருக்கிறார் போல இருக்கு, எனக்கு சந்தேகமாக இருக்குங்கிறார்.
எங்க ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமாங்க? அவர் போன மாதம் வரைக்கும் அண்ணன் திருமாவளவன் தான் இதாக வரணும் அப்படின்னாரு. இன்றைக்கி வந்து விஜய் அவர்கள் வந்து இதாகணும் அப்படின்னுவாரு. நாளைக்கு என்ன சொல்வார்னு யாருக்கும் தெரியாது. அவருடைய கமெண்ட்டுக்கெல்லாம் <laughs> பேசி எங்களுடைய தரத்தை குறைத்து கொள்ள நாங்கள் விரும்பவில்லை.
மரண பீதியில் இருக்கிறாங்க, எப்படியாவது வீழ்த்திரலாம், ஏதாவது பண்ணி கவுத்துடலாம்னு சொல்லி திமுக ஒரு அச்சத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
திமுக வந்து ஒரு தெளிவான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியில் இதுவரை எந்த அரசும் செய்ய முடியாத செயற்கரிய விஷயங்களை வந்து செய்து காட்டியிருக்கிறோம். ஒரு பக்கம் வெல்ஃபேர் மெஷர்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ வெறும் வெல்ஃபேர் மெஷர்ஸை மட்டும்தான் நம்பி வந்து திமுக இயங்கி கொண்டிருக்கிறதுனா இல்லை. இன்னொரு புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொழில்கள், தொழில் வளர்ச்சி யாருமே எதிர்பாராத வகையில், இதுவரை இல்லாத வகையில் பல தொழிற்சாலைகள் உலகம் முழுக்க இருந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து முதலீடு செய்கிறார்கள். அதற்காக ஏதுவான ஒரு கட்டமைப்பை நம்ம உருவாக்கி வைத்திருக்கிறோம். அதற்காக தொடர்ந்து அயராது பாடுபட்டு கொண்டிருக்கிறார் முதல்வர். இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டுத்துறையில் நம்ம வந்து பல சாதனைகளை செய்து வருகிறோம். தமிழ்நாடை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்மோஸ்ட் ஸ்டேட் இன் ஸ்போர்ட்ஸாக மாற்ற வந்து நம்முடைய துணை முதல்வர் உழைத்து கொண்டிருக்கிறார்.
உலகத்தில் இது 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 இதுக்கு முன்னாடி இத்தனை போட்டிகள், உலக தரம் வாய்ந்த போட்டிகள், இத்தனை போட்டிகள் வந்து சென்னையில் தமிழ்நாட்டில் நடக்கவே இல்லை. அதையெல்லாம் நடத்தி காட்டியிருக்கிறோம். ஹாக்கி, ஸ்குவாஷு, செஸ்ஸு, F4 ரேசிங்னு சொல்லி உலகத்தரம் வாய்ந்த போட்டிகள், உலக international level competitions, world championships எல்லாம், ஹாக்கி எல்லாத்தையும் நடத்தி காட்டி கொண்டு இருக்கிறோம் இங்கே. ஸோ எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ரவுண்டு டெவலப்மெண்ட் இந்த ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு. மருத்துவத்துறையில் பல சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ இப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து நாங்கள் அதில் இருக்கோம், பீதியில் இருக்கோம், இப்படி இருக்கோம், அப்படி இருக்கோன்றாங்க. அவர்களுக்கும் அதிமுக அவங்க வேணால் போட்டியாக இருக்கலாம். தாவாக்கா வந்து யார் தாவாக்காவை கண்டு யார் அச்சப்பட வேண்டும்னா அதிமுக அச்சப்பட வேண்டும். ஏன்னா அவங்க வந்து அவர்களுடைய வேலையை சரியாக செய்யலை அப்படின்னா தாவாக்கா வந்து அவர்களுடைய வாக்குகளை வந்து சிதறடிப்பார்கள், அவங்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்வார்கள் அப்படின்ற அந்த பயம் அவங்களுக்கு தான் இருக்கணுமே தவிர திமுகவுக்கு அல்ல.
இறுதியாக அதில் பிரசாந்த் கிஷோர் சொல்கிறாரு, தோனி தான் ரொம்ப ஃபேமஸ், அவர் ஒரு பீகாரி, இப்போ விஜய் வந்து 2026 ஆட்சியை பிடிச்சா நான் அதை விட ஃபேமஸ் ஆகும்னு சொல்கிறாரு. அதற்கு அண்ணாமலை சொல்கிறாரு, ஒரு பீகாரி ஃபேமஸ் ஆகிறதுல எங்களுக்கும் மகிழ்ச்சி தான், ஆனால் 2021 திமுகவை ஆட்சியில் அமைத்ததற்கு தமிழக மக்கள் பிரசாந்த் கிஷோரை மன்னிக்க மாட்டார்கள் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
அப்போது 2014 மோடி அவர்களை ஆட்சியில் அமர்த்தினார் திரு பிரசாந்த் கிஷோர். அதற்கு நம்மளால் வந்து அவர் இன்னும் மன்னிக்கவே முடியலையே, இன்னும் அந்த அவலம் தொடர்ந்து கொண்டே தானே இருக்கிறது. அப்போ அதுக்கு வந்து எப்படிப்பட்ட பாவ மன்னிப்பை அவருக்கு நம்ம கொடுக்கணும்? முதல்ல இப்போ பிரசாந்த் கிஷோர் அப்படின்றவர் வந்து 2014 வரும்போது ஒரு ஃபினாமினாக இருந்தார். அதுக்கப்புறம் தொடர்ந்து இதாச்சு. இப்போது எல்லாருக்கும் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு. 2014 தே ஹார்னஸ்ட் சோஷியல் மீடியா. இப்போது அந்த சோஷியல் மீடியா தான் பாஜகவிற்கு எதிராக இருக்கிறது. லெகசி மீடியாவை கைப்பற்றிட்டாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை கைப்பற்றிட்டாங்க. சோஷியல் மீடியாவில் தான் இப்போ வந்து பாஜகவிற்கு எதிரான அந்த முழக்கம், பாஜகவிற்கு எதிரான நிலைப்பாடுகள் எல்லாம் தொடர்ந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இனிமே வந்து நாங்கள் வந்து இப்படி செய்து விடுவோம், யாராவது ஒருத்தராலேயோ ஒரு இரண்டு பேர்களாலேயோ வந்துலாம் ஆட்சி மாற்றத்தை உருவாக்க முடியாது.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.